வணக்கம். ஸோ ஸ்ரீலங்காவில் இருந்து ஃப்ரான்ஸுக்கு ஒர்க்கிங் வீசா, அதாவது லீகலாக எப்படி வர முடியுமன்றது. இப்போ உங்களுக்கு யாராவது ரிலேஷனோ இல்லாட்டிக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கணும், அவை வந்து ஒரு கடை வச்சிருக்கணும், லீகலாக எல்லா விஷயம் செய்யணும்னு சொன்னால் அவைய வந்து உங்களை எடுக்க முடியும் ஒர்க்கிங் விசா மூலம். ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி செய்கிறதுன்றதுக்கான ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் நீங்கள் என்ன கொள்ளணும்னு சொன்னால், சின்ன கடையோ பெரிய கடையோ யாருண்டாலும் எடுக்க முடியும். பட் அவையே இந்த நாட்டில், அதாவது ஃப்ரான்ஸ் நாட்டில் எந்த ஒரு ஃபைனுமே எந்த ஒரு இல்லீகலான விஷயங்களோ பண்ணாமல், அவருடைய கடையில் பிடிபடாமல், கண்ட்ரோல் வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தானே. ஸோ அதெல்லாமே இல்லாமல் இருக்கணும். ஸோ அவைய லீகலாக இந்த நாட்டில் என்ன சொல்கிறது, இந்த சட்டத்தின் மதிப்பு கொடுத்து இந்த சட்டத்தின் விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி கொண்டு நடத்துகிற ஒரு நபராக இருக்கணும். ஸோ அப்படி அவர் இருக்கிற பட்சத்தில் அவர் என்ன செய்யணும்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் வந்து ஃப்ரான்ஸ் த்ரவாய், அதாவது ஒர்க் தேடுறாக்கள் வந்து அங்கே போயிட்டு அவைய பதிய முடியும். அதே மாதிரி கடை வச்சிருக்கிறாக்களும் தங்களுக்கு ஒர்க்கர்ஸ் தேவைன்னு சொல்லி அங்கே வந்து அவைய பதிஞ்சு ஒர்க்கர்ஸ் எங்களுக்கு வேணுமென்று சொல்ல முடியும். ஸோ அதுக்கு பேர் வந்து ஃப்ரான்ஸ் த்ரவாய். இங்கே முதல் அதுக்கு இன்னொரு பேர் இருந்தது போலம்ப்ளுவான்னு சொல்லி. அங்கே போயிட்டு ஆஃப்ர் demande publication அப்படின்னு சொன்னால் எனக்கு வேலைக்கு ஆட்கள் தேவை என்ற ஒரு பப்ளிசிட்டி அவைய கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுத்ததுக்கு பிறகு 3 இல்லாட்டி ஒரு மாதம் அவைய ஒரு கேப் விடணும். ஸோ அப்படி ஃப்ரான்ஸ் த்ரவாய் யாரையும் வேலைக்கு அனுப்புதுன்னு சொன்னால் அவைய சில ரீசனை சொல்லி அதுக்கு ரிஜெக்ட் பண்ணணும். ஸோ ஒரு 1 மந்த் முடிஞ்சதுக்கு பிறகு ஆன்லைனில் அட்மினிஸ்ட்ரேஷன் எட்ராஞ்சர் en France ஒரு வெப்சைட் இருக்குது. ஓகே, ஸோ அதில் வந்து நீங்கள் லீகல், அது ப்ரிஃபெக்சருக்கான ஒரு வெப்சைட், இங்கே இருக்கிற போலீஸுக்கான ஒரு வெப்சைட். ஸோ அதில் நீங்கள் லீகலாக போயிட்டு அதில் வந்து demande d'autorisation travailன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே போயிட்டு en France à l'étranger option இருக்கும். அப்படின்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் நாட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு கேட்குறீங்களா, இல்லைன்னு சொன்னால் வேறொரு நாட்டில் இருக்கும் ஒருத்தருக்கு கேட்குறீங்களான்னு அதில் கேட்கும். ஸோ அதில் அவை வேறொரு நாட்டுக்கு இருக்கிற ஒருத்தருக்கு தேவைன்ற ஆப்ஷனை கொடுத்து அதற்கு பிறகு அவை இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி இவை இந்த கடை டாக்குமெண்ட் கேபிஸ்லேருந்து எல்லாமே இவை சப்மிட் பண்ணணும். அது சப்மிட் பண்ணுறதோட இந்த அவைய ஆஃபர் துமான், அதாவது முதல் நான் சொன்ன தானே வேலைக்காக்கள் தேவைன்ற ஒரு பப்ளிசிட்டி பண்ணணுமெண்டு, அந்த பப்ளிசிட்டி பண்ணதுக்கான அந்த அட்டஸ்டேஷன் அந்த பேப்பர் இருக்குது தானே. ஸோ அந்த பேப்பரையும் இவையை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். ஸோ எனக்கு இந்த ரீசனுக்காண்டி நான் தேடுறாக்கள் கிடைக்கல, ஸோ எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் தேவை, ஸோ அது நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தராக எடுக்கிறேன்னு என் நாட்டில் இருந்தேன்னு சொல்லி. ஸோ அப்படி ஏதாவது ரீசன் சொல்லலாம், சொல்லி அவைய அனுப்பணும். நார்மலாக அந்த பதில் வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே கிடைச்சிடும். ரெண்டாவது ஒர்க்கிங் விசாக்கான ப்ராசஸ் தானே, நிறைய காலம் எடுக்காது. ஸோ அவைய ஓம் இல்லை ஏதாவது ஒன்று கொடுப்பினோம். இவை என்ற கடை டாக்குமெண்ட்ஸ் பார்த்து இவை அது குவாலிஃபையா இல்லையா, இவைக்கு ஓகேயா கொடுக்கலாமா, ஸோ எல்லாமே பார்த்துட்டு அவைய வந்து ஓகே பண்ணுவீனம். ஓகே, ஸோ இந்த நாட்டில் அவைய ஒன்றும் பண்ண தேவையில்லை. பட் நீங்கள் உங்களோட நாட்டில் கொடுக்கும்போது டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது ஒர்க்கர்ஸ் வந்து நான் நினைக்கிறேன் 50, ஒரே நிமிஷம் பார்த்து சொல்கிறேன்.
55 அவன் சலாகிலேருந்து 55 அவர் சம்பளத்துலேருந்து வீதம் பே பண்ணணும். 400 யூரோ கிட்ட வரும் நினைக்கிறேன். ஸோ அந்த காசை மட்டும் தான் அவைய கட்ட வேண்டி வரும். அதை தாண்டி இதில் வேறு ஒரு ப்ராசஸும் இல்லை. ஸோ இங்கே வந்து அவைக்கு ஓகே ஆயிட்டுன்னா அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் ஊரில் கொண்டே நீங்கள் ஃப்ரான்ஸ் எம்பசியில் கொடுப்பீங்க. ஓகே, அதுக்கு பிறகு அதுக்கான ப்ராசஸ் நடக்கும். அண்ட் நீங்கள் லீகலாக ஒர்க்கிங் விசா மூலம் இந்த நாட்டுக்கு வர முடியும். ஓகே, அண்ட் இதில் நிறைய பேர் வந்து லாங்குவேஜ் அந்த மாதிரி விஷயங்கள் கேட்டுக்கொண்டிருந்தவை. அண்ட் லாங்குவேஜ்ன்றது வந்து முக்கியம்தான். பட் இப்போ கருத்தில் எடுத்துக்கொண்டு வந்து சொன்னால் இந்த நாட்டில் வந்து எல்லாருமே லாங்குவேஜ் தெரிஞ்சு ஒர்க் பண்ண இல்லை. நிறைய பேர் போட்டிருந்துச்சு நம்ம லாங்குவேஜ் கட்டாயம் தானே, நீங்கள் உங்களோட பாட்டுக்கு சொல்லிக்கொண்டே போகிறீங்களா, அங்கே இருக்கிற ஆட்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கணுமெண்டு. இங்கே இருக்கிற ஆட்கள் ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு ஃபுல்லாக எல்லாருக்கும் லாங்குவேஜ் தெரியாது. அவையிலும் அரைக்குற லாங்குவேஜ் தான் போய் கொண்டிருக்கணும். அண்ட் லாங்குவேஜ் என்ற ஒரு பேரியர் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒர்க்கிங் விசா மூலம் வரும்பொழுது நீங்கள் இங்கே வந்து படிக்க முடியும், அதெல்லாம் நீங்கள் அவைக்கு காட்ட முடியும். அண்ட் எடுக்க நிற்கிறார்கள் எடுக்க முடியும். நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன் என்று சொன்னால், இப்போ ஒரு சில குடும்பத்தில் வந்து அவன் அங்கிள் இல்லாட்டிக்கு ஆன்டி மார் இல்லாட்டிக்கு அண்ணா தம்பி என்று சொல்லி யாராவது இங்கே இருப்பினம். அண்ட் அவை எடுக்க நினைப்பினம் அவ இந்த குடும்பத்தில் இருக்க ஒரு நபரை. அண்ட் அவை இங்கே கடை வச்சிருக்கலாம் சில நேரங்கள். அண்ட் அவைக்கு அது தெரியாமல் இருக்கலாம். அப்போ ஏஜென்ட் மூலம் எடுத்து இந்த நாட்டுக்கு பிரான்ஸுக்கு வந்து அசலம் கேட்டு அசலம் கிடைக்காமல் எந்த ஒரு விசாவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒர்க்கிங் விசா மூலம் வந்தால் நீங்கள் உங்களோட சொந்த நாட்டுக்கும் போயிட்டு வரலாம். அதே நேரம் வந்து நீங்கள் லீகலாகவும் இருக்கலாம், லீகலாக ஒர்க் பண்ணவும் முடியும். ஸோ அதுக்காகத்தான் நான் இதை சொன்னேன். நான் மற்றபடி வேறு ஒரு எண்ணத்துலையும் சொல்லவே இல்லை. அதுக்கு ஏகப்பட்ட கருத்துக்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்தன. ஸோ உங்களுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு வர நினைக்கிறீங்களா, நீங்கள் ஒரு ஏஜென்ட்டுக்கு நிறைய காசு கொடுக்குறதுக்கு பதிலாக உங்களோட சொந்தக்காரர் அவை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு சொன்னால் அவை செய்ய முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 அண்ணா மாதிரிலாம் ஃப்ரெஞ்ச் பாத்கோன் ஆக்களை வந்து செஞ்சு கொடுத்துருக்கணும் அவைக்கு எடுக்கிறதுக்கு அவன் சகோதரங்களை. நான் நிறைய காலம் அந்த கடையில் ஒர்க் பண்ணுற நாடி. ஸோ அப்படி இருக்குது. ஸோ அது மூலம் நீங்கள் வர முடியும். இப்படியும் ஆப்ஷன் இருக்குது அப்படின்றதுக்காகத்தான் அந்த வீடியோ போட்டது. ஓகே, ஸோ இதை தெரிஞ்சு கொண்டு யாரும் வர நினைக்கிறீங்கன்னு சொன்னால் லீகலாக வந்து நீங்கள் இங்கே ஒர்க் பண்ண முடியும். நன்றி.